சரி.
இன்றைக்கு பிணச்சுமை தாங்க முடியலை இறைவா அப்படி என்று சொல்லும் பொழுது பார்த்தார் பகவான்.
ஆமையா. ஆமா. என்ன உமாதேவி, படாத படாத.
எம்மா பூமாதேவி, நீ ஒண்ணும் கவலைப்படாத. அதாவது பிணச்சுமை அதிகமாயிட்டு நீ வருத்தப்படாத, உன்னுடைய பிணச்சுமையை நான் குறைத்து தருகிறேன் அம்மா என்று சொல்லி பகவான் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
ஆ வருத்தப்படாமா. சரி. என்ன என்ன ஐயா?
தாயே பிள்ளையாக பிறக்க போறேன், உன் பிணச்சுமைய காத்து தாரேன், அம்மா சுடலையாக பிறக்க போறேன், சுடலையா பிறக்க போறேன், உன் சுடுகாட்ட காத்து தாரேன், அம்மா நான் பிறக்க போறேன், காத்து தாரேன், அம்மா நான் மதலையாக பிறக்க போறேன், அம்மா நான் பிறக்க போறேன், ஓ மையான சுருதிகளை காத்து தாரேன், மதலையா பிறக்க போறேன், காத்து தாரே. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டே இருந்தாங்க. என் தாயாகப்பட்ட பார்வதிதேவி ஓரமா நின்னு அப்படியே ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா.
ஆமா. சரி.
என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா?
இல்ல
இந்த பகவான்கிட்ட ஒரே ஒரு பிள்ளை வரம் தானே நம்ம கேட்டோம், நமக்கு பிள்ளை வரம் தரமாட்டேன்னு சொன்ன இந்த பகவான் பூமாதேவிக்கு மட்டும் நான் பிள்ளையா பிறக்க போறேன், பிணசுமையை காத்து தாரேன்னு சொல்லுதார.
அதானே கேட்டோம். சரி. ஆமா. அதானே.
இந்த பகவான் எங்க எங்க போய் பிறந்தாலும் அங்கெல்லாம் போய் நானும் பிறப்பேன் என்று சொல்லி என் தாயாகப்பட்ட பார்வதி என்ன வாக்கு வரங்கள் அளிக்கிறார் தெரியுமா?
ஆமா. ஆமையா. எப்படி ஐயா?
பிள்ளையாக பிறந்தீரானா, பிறந்தீரானா.